இறைமொழி பேசுதே.
விவிலியம் காட்டும் வாழ்க்கை பாடம், நாள் ஒன்பது. இன்றைய நாளில் தொடக்க நூல் இருபத்தி ஒன்பது மற்றும் முப்பதாம் அதிகாரத்திற்கான வாழ்வியல் சிந்தனைகளை உணர்த்தும் வாழ்க்கை பாடங்களை பற்றி பார்ப்போம். முதலாவது, நாம் செய்தது நமக்கும் நடக்கும். யாக்கோபு ராக்கேலை நேசித்தாலும் லேயாவிற்கு தான் திருமணம் செய்து வைக்கப்படுறாரு. ஏமாற்றம் இங்கு திரும்பவும் நடைபெறுகிறது. நாம பிறரை ஏமாற்றினா ஒரு நாள் அதே வழி நமக்கே திரும்ப வரும் என்கின்ற செய்தியை தான் இது நமக்கு எடுத்துரைக்கின்றது. இரண்டாவது, புறக்கணிக்கப்பட்டவர்களை கடவுள் காண்கிறார். லேயா கணவனின் அன்பை பெறாத போதும் கடவுள் அவளினுடைய வேதனையை காண்கிறாரு. மனிதர்கள் கவனிக்காத கண்ணீரையும் கடவுள் கவனிக்கின்றார் என்ற செய்தியை தான் நமக்கு எடுத்துரைக்கின்றது. மூன்றாவது, போட்டி அல்ல, கடவுளின் அருள்தான் வாழ்க்கையை உருவாக்குகிறது. ராகேலும் லேயாவும் பிள்ளைகளை குறித்து போட்டியிடுகிறாங்க. ஆனா இறுதியில கடவுள் தான் கற்பத்தையே திறக்கிறாரு. வாழ்க்கையின் முக்கியமான கனிகள் மனித போட்டினால உருவாவதல்ல, இறையருளால தான் கிடைக்கின்றன என்பதை தான் இந்த அதிகாரம் எடுத்துரைக்கின்றது. நான்காவது, கடவுளின் நேரமே சிறந்த நேரம். ராகேல் நீண்ட காலத்துக்கு பிறகுதான் யோசேப்பு பெற்றெடுக்கிறாரு. தாமதம் என்பது மறுப்புக்காக அல்ல, அது கடவுளின் சரியான நேரம். நாமளும் பல வேளைகளில் நாம நம்பிக்கையோடு எதிர்பார்த்து வேண்டிக் கொண்ட காரியங்கள் நடைபெறலையே என்று சோர்ந்து போயிருப்போம். ஆனா ஆண்டவர் தாமதிக்கிறார் என்றால் அது நமக்கு கிடைக்க கூடாது என்பதற்காக அல்ல, அவர் நமக்கு நிலையான நிறைவான ஆசீர்வாதம் சரியான நேரத்துல கிடைப்பதற்காகத்தான் என்ற செய்தியை நமக்கு எடுத்துரைக்கின்றது. இந்த அதிகாரங்கள் நமக்கு சொல்லும் செய்தி, எந்த சூழ்நிலையிலும் யாரையும் ஏமாற்ற நினைக்க கூடாது. எதையும் போட்டியிட்டு சாதிக்கலாம் என்று நினைக்காம இறையருளால சாதிக்க முயல வேண்டும். தாமதமாவதை கண்டு சோர்ந்து போகாம இறைவனின் ஆசி நிறைவாய் பெற தொடர் ஜெபத்துல உறுதியாக இருக்க நம்ம தயார்படுத்த வேண்டும். இந்த சிந்தனைகளை நினைவில் கொண்டு வாழ்வை வளமாக்குவோம். நன்றி.